ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ரெசிபி ஒன்று ரெடி பண்ணலாம் வாங்க. இந்த மரவள்ளி கிழங்குல ஏராளமான சத்துக்கள் நம்மளுக்கு இருக்குது. இப்போ நம்ம அதிகமாக இதை வேக வைத்து தான் நம்ம சாப்பிடுவோம். அது வந்து பசங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காதுங்க. ரொம்ப போர் அடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேக வச்சு கொடுக்கறது பிடிக்கலன்னு சொல்லிவிடுவாங்க. இப்போ அதனால் வேறு விதமாக நான் வந்து செய்யலான்னு சொல்லி கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து அடிக்கடி நான் சின்ன பிள்ளையிலே எங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்ததாங்க. ஆனால் இருந்தாலும் ஆயில் வந்து அதிகம் வேணாம் அப்படின்றதுனால எப்போயாவது ஒன் டைம் இந்த மாதிரி செய்து சாப்பிடுவோம். இப்போ மரவள்ளி கிழங்கு வந்து தோல் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அது மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி எடுத்தாச்சுங்க. ரெண்டாவது பேட்ச் போடுறேன். இதில் வந்து காரத்துக்கு காய்ந்த மிளகாய் ஒரு 4 சேர்த்துருக்கேன். காரம் அதிகம் தேவை அப்படின்னா நம்ம அதிகமாக போட்டுக்கலாம். இப்போ 4 காய்ந்த மிளகாய் போட்டு நல்லா அதுவும் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அரைச்ச விழுதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கிறேன். என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே ஒரு லைக் ஒன்று போட்டு விட்டுங்க. லைக் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you. இப்போ அரைச்ச விழுது இந்த ரேஞ்சில் தாங்க இருக்கும். இது கூடவே 1.5 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இது பச்சரிசி மாவு. இப்போ எந்த அளவுக்கு மரவள்ளி கிழங்கு நம்மக்கிட்ட இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம அரிசி மாவு அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். கூடவே கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அதுவும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் இது மட்டும்தான். காரத்துக்கு நம்ம மிளகாய் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அந்த காரமே நம்மளுக்கு போதுமானது. இப்போ இந்த மாவில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம மரவள்ளி கிழங்கு அரைச்சோம் இல்லையா, அதிலே தண்ணி இருக்கும். அதையே வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கலாம். நம்ம மிக்சியில் அரைக்கும் போதே கூட கிழங்குக்கு தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியே போதும். மரவள்ளி கிழங்கு அப்படியே மிக்சியில் போட்டு தான் அரைச்சி எடுத்துக்கணும். அதுவே நம்மளுக்கு தண்ணி விடும். இப்போ மாவை நல்லா கலந்துட்டு ஒரு வாழை இலையில் கொஞ்சமான அளவு எண்ணெய் தடவி தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த கிழங்கு வடை வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மேலே வந்து மொறுமொறுப்பாக இருக்கும், உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குங்க. சூடாக சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வடை வெந்து வந்துருங்க. நம்ம உளுந்து வடை மாதிரி போட்ட உடனே டக்குன்னு மேலே வராது. நம்ம போட்டோம் அப்படின்னா உள்ளே தான் இருக்கும். வேகும்போது நம்ம கரண்டியால் எடுத்து விட்டோம் அப்படின்னா நல்லாவே மேலே வந்து நம்மளுக்கு வெந்து வரும்.
இந்த வடை வந்து நீங்கள் ஒரு முறை செய்து சாப்பிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் அடுத்த தடவை கிழங்கு வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு கிழங்குலையாவது இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிடுவீங்கங்க. தோசையுமே நல்லாயிருக்கும். அதை விடவே டேஸ்டானது இந்த வடை. கிழங்கு வடை வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசி மாவு நம்ம சேர்க்கும்போது கரெக்டான அளவில் சேர்க்கணுங்க. ரொம்ப அதிகம் சேர்த்துட்டாலும் வடை வந்து ரொம்ப அழுத்தமாக ஆகிடும். அதனால் கரெக்டான அளவு நம்ம வந்து அரிசி மாவு சேர்க்கணுங்க. ரொம்ப அதிகம் சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், ஒரு 15 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஹோல் போட்டு சுட்ட வடை எல்லாமே வந்து சுடும் போதே காலி ஆகி போச்சுங்க. பசங்க அவங்கவுங்க சூடாகவே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாங்க. டீயும் போட்டிருந்தேன். ஈவினிங்கில் இதை நான் ஸ்நாக்ஸாக செஞ்சுருந்தேன். பசங்களுக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதுமாரி காரமும் நம்ம வந்து அதிகம் சேர்த்துடக்கூடாது. காரமும் கரெக்டான அளவில் சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லோரும் வேணும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோதான் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ 2 கிழங்கு 1.5 கப்பு அரிசி மாவுங்க. 25லேருந்து 28 வரைக்கும் எனக்கு வடை வந்தது. இந்த சைஸுக்கு செய்யும் போது ஒரு 28 வடை கிட்ட வந்துச்சு. இப்போ இது கூட வந்து டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் வச்சுருந்தேங்க. இது சும்மா அழகுக்காக மட்டும்தான் வச்சுருந்தேன். பசங்க விரும்பி கேட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்க கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டாங்க. இதுக்கு வந்து சைடிஸ் எதுவுமே தேவையில்லைங்க. வெறும் வடையே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.